இந்த அக்ஷய திருதியைக்கு வெறும் 1000 ரூபாய் செலுத்தி இன்னைக்கு ரேட்லயே அட்வான்ஸ் புக்கிங் பண்ணுங்க. பிரின்ஸ் ஜுவல்லரியுடன் நிறைய சேவ் பண்ணுங்க.
சென்னை முகப்பேர் பகுதியில் பார்க்கிங் தொடர்பான தகராறில் உயர்நீதிமன்ற நீதிபதி மகன், டிவி தொகுப்பாளர் தர்ஷன் இடையே மோதல் ஏற்பட்டது. தர்ஷன் தகாத வார்த்தைகளால் பேசியதோடு நண்பர்களோடு இணைந்து தன்னை தாக்கியதாக நீதிபதியின் மகன் குற்றம் சாட்டியுள்ளார். தொகுப்பாளர் தர்ஷன் தரப்பினரிடம் கேட்டபோது நீதிபதியின் மகன் தனது சகோதரர் மீது சூடான காஃபியை ஊற்றி தகாத வார்த்தைகளை பேசியதோடு மிரட்டல் விடுத்ததாக புகார் கூறியுள்ளார். நீதிபதியின் மகன், டிவி தொகுப்பாளர் தர்ஷன் தரப்பு புகார் குறித்து ஜே நகர் போலீசார் விசாரித்து வருகின்றனர்.
தர்ஷனும் அவன் பின்னாடி அவனோட ரெண்டு பேர் ஏதோ அவங்க அந்த சினிமா ஃபைட்டு மாதிரி அவன் பாட்டு வந்து கண்ணாபின்னான்னு அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த தடுமாறி கீழே விழுந்த உடனே இந்த படத்தில் ஒரு மாதிரி போட்டு கண்ணா போட்டு அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க சார். இப்போ தான் சார் கல்யாணம் ஆகி 6 மாதம் ஆயிருக்கு. அதுக்கப்புறம் ஒய்ஃப் கொஞ்சம் ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்கன்னு சொல்லிட்டு அதில் இருந்தாங்க சார். உடம்பு சரியில்லை, முடியல, சரி வெளியில் வந்து டீ குடிக்கலான்னு வந்தோம் சார். ரொம்ப அசிங்கமாக அவங்க பிடிச்சி மாமியார்லாம் இப்படி நான் கீழே விழுந்த உடனே நான் தடுக்க போனால தடுமாறி விழுந்துட்டேன் சார். மாமியார்லாம் இப்படி நேராக நெஞ்சில் இப்படி கையை வச்சு பிடிச்சி தள்ளி அடித்து ஒய்ஃபில் கையை பிடிச்சி போகிற காலில் காயாயிருச்சு சார். எனக்கு சொல்கிறதுக்கே ரொம்ப அசிங்கமாயிருச்சு சார்.
அண்ணா நான் ரொம்ப நேரம் வண்டியை ரோட்டில் நிற்க முடியாதுன்னா சீக்கிரம் எடுங்க அப்படின்னு சொல்லி போகிறதுக்குள்ளே சூடான காஃபி எடுத்து என் தம்பி மூஞ்சியில் ஊற்றிட்டாங்க. ஊற்றிட்டு கழுத்தை நெரிச்சு கீழே ஆளை உட்கார வச்சுட்டு ஏறி உட்காந்துட்டு இருந்தேன். ஒரு அண்ணனா நான் என்ன ப்ரோ பண்ணும், வந்து பிடிக்கிறேன், என்னை தள்ளி விட்டுட்டு எல்லா இடம் நிகத்தால கீறிட்டு இப்போ நான் அவங்கள தள்ளி விட்டேன்னு சொல்கிறேன். இதில் அவர் சொல்கிறாரு, நான் ஜட்ஜோட பையன், எனக்கு என்ன செய்யணும்னு தெரியும் அப்படின்னு சொல்கிறாரு சார். ஜட்ஜோட பையன்னா நான் என்ன சார் பண்ணுறது? என் வீட்டுக்கு முன்னாடி வண்டியை நிப்பாட்டிட்டு எடுக்க மாட்டார், நான் ஜட்ஜோட பையன் என்ன பண்ணணும்னு தெரியும்னு சொன்னால். அதுக்கப்புறம் 100க்கு நான் 4 தரம் கால் பண்ணேன், எல்லாம் கட் ஆயிருச்சு. அதுக்கப்புறம் போலீஸ் வரும் வரைக்கும் அவங்க நின்று ஆர்கியூ பண்ணி வீட்டில் எங்கள் அக்காவை கூப்பிட்டு அசிங்க அசிங்கமாக கேட்டுட்டு இருக்காங்க.
அக்ஷய திருதிக்கு பிரின்ஸ் ஜுவல்லரியில நீங்க வாங்கும் ஒவ்வொரு 8 கிராம் தங்க நகைக்கும் 2000 மதிப்பிலான தங்கம் இலவசம். வெறும் 1000 ரூபாய் செலுத்தி இன்னைக்கே கோல்ட் ரேட்டை லாக் பண்ணுங்க.